என் அன்பு பிள்ளையே, நீங்கள் துன்பத்தில் இருக்கும்போது ஜெபத்தில் தரித்திருக்க வேண்டும். யாரிடமும் நீங்கள் யுத்தம் பண்ணாதீர்கள். உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். வெள்ளம் போல் உங்களை ஆபத்துகளும் பேராபத்துகளும் சூழ்ந்து கொண்டாலும் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். இரவில் விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று நான் சொன்னேன். உங்களை நான் விசாரிக்கிறவன் என்மேல் உங்கள் பாதங்களை இறக்கி வையுங்கள். நான் பார்த்துக் கொள்வேன். என் அன்பு ஜனங்களே, ஒருவரால் உங்களுக்கு இடையூறு வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் பொறுமையாக அமைதியாக இருங்கள். நீங்கள் அவர்களிடம் சண்டையோ யுத்தமோ செய்யாதீர்கள். நீங்கள் பரலோக தேவனை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன். அநேக காரியங்களை குறித்து கவலையோடு இருக்கிறீர்கள். ஆனால் மரியாள் எந்த கஷ்டத்திலும் ஜெபத்தினால்தான் தன் பங்கை பெற்றுக் கொண்டாள். நான் உன் பிரச்சனைகளை எல்லாம் என் கரத்திலே வரைந்து வைத்திருக்கிறேன். எந்த சாத்தானும் உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. நீங்கள் என் கரத்தை பற்றிக் கொள்ளுங்கள். ஜெபத்தில் தரித்திருங்கள். அப்போது சாத்தான் பிரிக்க முடியாது. நீங்கள் என் கரத்தை பற்றிக் கொள்ளுங்கள். ஜெபத்தில் தரித்திருங்கள். அப்போது சாத்தான் அவன் சாகசம் பலிக்கவில்லை என அவன் உங்களை விட்டு அலறி அடித்துக் கொண்டு ஓடுவான். என் ஜனமே, தினமும் நீ காலையில் மண்டியிட்டு தேவனிடத்தில் உன் பிரச்சனையை வை. விசுவாசத்துடன் ஜெபம் செய். அப்போது நான் உங்கள் வேண்டுதலுக்கு பதிலளிப்பேன். உங்களுக்கு சகாயம் செய்கிறவர்களை நான் அனுப்பி வைப்பேன். வானத்திலிருந்து உங்களுக்கு உதவி வரும். தளராது ஜெபியுங்கள். பெலனோடு ஜெபியுங்கள். நீதிமான் செய்யும் வேண்டுதல் பலன் உள்ளதாக இருக்கிறது. எலியா கருத்தாய் ஜெபம் பண்ணினான். மழைக்காக ஜெபம் செய்தார். அப்போது வானம் திறந்து மழை கொட்டியது. அதேபோல் நீங்களும் இடைவிடாமல் ஜெபியுங்கள். நீங்கள் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் வளர வேண்டும். விசுவாசிக்கிற என் பிள்ளைகளுக்கு எல்லாமே கைகூடும். என்னை நோக்கி முறையிட்டு ஜெபம் செய். நான் உனக்கு அற்புதம் செய்வேன். நடுஜாமத்தில் ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்தை தட்டும். பரலோக ராஜ்யம் உங்களுடையது என்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தேசத்தில் நடக்கிற அட்டூழியங்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் உங்கள் கணவருக்காகவும் தொழிலுக்காகவும் குடும்பத்திற்காகவும் சாபக்கேட்டிற்காகவும் நடுஜாமத்தில் என்னிடம் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். நான் உன் ஜெபத்தை தட்டாமல் கேட்பேன். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்.
தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என நான் உங்களுக்கு சொன்னது போல் என்னிடம் விசுவாசத்தோடு கேட்கிறவர்கள் கண்டடைவீர்கள். என்னுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெபம் செய்யுங்கள். உங்களுக்கு வருகிற தீவனை எல்லாம் உங்களை விட்டு ஓடிப்போகும். என் மகனே, மகளே, உன் வியாபாரம், உன் குடும்பம் எல்லாம் என் கண்முன் இருக்கிறது. யாரும் உன்னை சீண்ட முடியாது. மோயிசனிடம் உன் கையை நீட்டு என்றேன். செங்கடல் இரண்டாக பிளந்தது. அதேபோல உங்களுக்கு நான் வெள்ளம் போல் வருகிற பிரச்சனையில் இருந்து கடல் தாண்டி உன்னை மீட்டுக் கொண்டு வருவேன். திடமனதாய் இரு.